ஏ அம்மா, எவ்வளவு கூட்டமாக இருக்கு. அவ்வளோ ஒரு அன்னைக்கு தான் கிளம்பி வந்திருப்பா போலயே துணி எடுக்கிறதுக்கு. ஏட்டிவளா துட்டை பற்றி கவலை விடாம பிடிச்சதை எடுத்துக்கிடுங்க. ஆமாம். ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டிவளா உங்களுக்கும் தான். ஆமாம், பிடிச்சதை எடுத்துக்கிடுங்க. பில்லு எல்லாம் ஆச்சியோடது. ஆமாம், இவ்வளவு ஆயிட்டு அவ்வளவு ஆயிட்டுன்னு யாரும் வருத்தப்படக்கூடாது சொல்லிட்டேன்.
ஐயா ஆச்சி, அப்படியெல்லாம் வருத்தப்பட மாட்டோம்.
சரி டி, நேரம் ஆக்காம சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு வாங்க. நல்லா பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க. நல்ல துணியை பார்த்து எடுத்துட்டு வாங்க. ஆமாம், ஆளுக்கு ஒரு கரைக்கா போனாலும் சரி, ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போனாலும் சரி. ஆச்சிக்கு கொஞ்சம் படபடான்னு வருது. ஆமாம், நான் இங்கே உட்காந்து ஒரு ஜூஸை குடிக்கேன்.
ஆச்சி, நான் வேணா துணைக்கு இருக்கட்டா?
ஐயய்யே ஏட்டி, அது வந்து நடக்கைக்கு மாச்சப்பட்டு அப்படி சொன்னேன். பிறகு என்னையும் இழுத்துட்டு போயிருவியல்ல, எனக்கு ஒன்றும் செய்யல. ஆமாம், இங்கே உட்காந்துருக்கேன், நீங்கள் போய் துணி எடுத்துட்டு வாங்க. ஏட்டி புஷ்பா, ஏட்டி உனக்கு பிடிச்ச துணியை எடுத்துக்கண்ணே. மாடலாக எடுப்பியோ சேலையா எடுப்பியோ உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க. ஆமாம், சின்ன பிள்ளை தானே, மாடலை போட்டோன்னு தப்பு இல்லை. அப்புறம் ஏட்டி மல்லி, துணி எடுத்துட்டு எல்லாரும் இந்த இடத்துக்கு கூடிடணும் சொல்லிவிட்டேன். யாரும் தொலைஞ்சிடக்கூடாது சரியா? ஆ சரிங்க ஆச்சி. ஏட்டி விளையாட்டு போக்கில் எங்கேயும் பேராதியோ, தொலைஞ்சிடாம இதே இடத்துக்கு வந்துருங்க.
ஆ சரி சரி, எங்களை விட்டுட்டு நீங்கள் தொலையாமல் இருந்தால் சரிதான்.
ஆமாம் ஆமாம், ஆறு பேரும் கும்பலாக இருப்பியோ, நான் ஒத்தாள், அப்போ நான் தானே தொலைஞ்சிட்டேன்னு அர்த்தம். சரி அதுவும் சரிதான். சரி போயிட்டு வாங்க.
ஏக்க நம்ம எல்லாரும் நல்ல மாடல் துணி பார்க்க போவோமா? எட்டி புஸ்ஸு எங்கள் கூட வரியா?
வரேன் டீ வரேன். நேற்று பம்பு செட்டுக்கு குளிக்க போனதுலேருந்து உங்கள் மூணு வரையும் எனக்கு பிடிச்சி போச்சு. அப்போ உங்க கூட தானே சுற்றுவேன்.
சரி மல்லியக்க, அப்போ நாங்கள் நாலு பேரும் போய் மேலே ஏதாவது சுடிதார் எதுவும் போட்டிருக்கானான்னு பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி டீ, நாங்கள் சேலை செக்ஷனுக்கு போகிறோம். என்னதான் ஏதுன்னு அங்கே வந்துருங்க.
ஆ சரி சரி.
ஸ்மெலி அக்கா வாரியலா?
ஆ போவோம் டி.
ஆச்சி உங்களுக்கு ஏதாவது சுடிதார் பேண்ட்டு ஷால் ஏதாவது வேணுமா?
எதுக்கு டீ கழுத்துல சுத்திட்டு கிடக்குக்கா?
அதுவும் சரிதான். சரி உள்பாவடை ஏதாவது வேணுமா?
உள் பாவடையும் வேண்டாம், வெளி பாவடையும் வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு எடுங்க போதும். என்ன கூட்டமாக இருக்கு. ஆடி முதல்ல வந்தாலும் கூட்டம், ஆடி கடைசியில் வந்தாலும் கூட்டம், நடுவில் வந்தாலும் கூட்டம். ஆ கூட்டமாக கூட்டம்.
ஏட்டி மல்லிக்குட்டி, கீழே அம்புட்டு கூட்டமாக இருந்து மேலே வந்து பார்த்தா ஒரு ஈ காக்கா கூட இல்லை.
அதாக்கா எனக்கும் தெரியல, செக்ஷன் எதுவும் மாறி வந்துட்டோமா? வாங்க மேடம், வாங்க வாங்க. இம்மாடி கீழே அம்புட்டு கூட்டமா இருந்து மேலே ஒருத்தரையும் காணுமே. அதுவா மேடம், கீழே தான் ஆஃபர் போட்டிருக்காங்க, மேலே உள்ள சாரிக்கெலாம் ஆஃபர் கிடையாது. இக்க கீழே தானே ஆஃபரா, இப்போ மேலே விலை கூட தானே இருக்கும்.
ஏட்டி ஆச்சி தான் நல்ல சிலையை எடுத்துக்கன்னு சொல்லிட்டாவுல்ல, அப்புறம் என்ன, ஆளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுப்போம்.
இக்க இருந்தாலும் ஆஃபரில் எடுத்தா ஆச்சிக்கு கொஞ்சம் பில்லு கம்மியாக வரும்லக்க. இந்த சாரி எடுங்க மேடம், ஆனால் பில்லு குறைச்சி போட்டு தருவாங்க.
அப்புறம் என்ன டீ, அதான் பில்லு குறைச்சி போடுதங்கல்ல, இதுலேயே பார்ப்போம்.
எம்மாடி கீழே ஆஃபர்னு சொன்னல, சேலை எவ்வளோம்மா? ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சேலை மேடம். இந்த வீட்டில் கட்டுவாங்களே பூனம் சாரி, அந்த மாதிரி சாரி.
பாத்தியாட்டி பூனம் சரிதான். ஆயிரம் ரூபாய்க்கு அதை வாங்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கும் கட்ட முடியாது, வீட்டில் இருக்கும்போது மட்டும் தான் கட்ட முடியும். அதே தான் ஆயிரம் ரூபாய்க்கு இதில் ஒரு நல்ல பட்டை எடுத்தோம்னா இனிமேல் வர ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிடலாம்ல ரெண்டு பேரும்.
அப்படியாக்கா சொல்லுதியே? சரி அப்போ அதுலேயே எடுத்துருவோமா?
ஆமாட்டி, இதுலேயே பார்ப்போம். ஏமாடி நீ ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே இருக்க பட்டெல்லாம் எடுத்து காமிம்மா.
ஆ okay madam. இந்த பார்த்தீங்களா, இதுதான் ஆயிரம் ரூபா பட்டு.
ஐயே என்ன பழைய காலத்து பட்டு மாதிரி இருக்கு.
இப்போ அந்த நடுவில் ஒரு பச்சை இருக்குல்ல, அதை எடுத்துக்காட்டு. இதுவா மேடம் பாருங்க, இது உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீன் கலரில் வரும். அப்புறம் ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் வரும். கட்டுனீங்கன்னா நல்லா இருக்கும். இது நல்லா தானே இருக்கு?
ஏட்டி நல்லதா இருக்கு. இருந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தோன்னா கொஞ்சம் பழைய காலத்து பட்டு மாதிரி இருக்குட்டி. ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ரேஞ்சுக்கு போவோமா?
இக்கா ஆச்சி பாவம்க்க.
ஏட்டி அவிய தான் சொல்லிட்டாவுல்ல உங்களுக்கு இஷ்டப்பட்டதை எடுத்துக்கிடுங்கன்ட்டு. பிறகு நம்ம இஷ்டம் இல்லாமல் எடுத்துட்டு அங்கே போய் வருத்தப்பட்டுட்டு இருப்பாவுல்ல ஆச்சி.
இருந்தாலும் பில்லு அதிகமாக வந்துருக்கா. அவ்வளோ வரைய நாலு பேர் பெருக்காளுவோ என்ன மாதிரி துணி எடுக்காளுவோ தெரில. நம்மளும் விலை கூடுனது எடுத்தோம்னா பில்லு தாண்டிடும்லக்கா.
ஏட்டி அதை பற்றி நீ எதுக்கு நினைக்க? ஆச்சி தான் எடுத்துக்கிட சொல்லிட்டாவுல்ல. நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பார்ப்போம். எப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள பட்டெல்லாம் எடுத்துக்காட்டான்.
ஆ சரிங்க மேடம். இம்மாடி இந்த பச்சை ஒரு வாரமாகவே இருக்கட்டே என்ன? ஆ okay madam.
எதுக்குட்டி பச்சையாக எடுக்க போற?
இல்லைக்க, இந்த கல்யாணம் பண்ண போகிற பிள்ளைலாம் முகூர்த்தத்துக்கு பட்டு புடவை எடுக்கச்சுல கெட்டி கெட்டி பார்த்து போட்டோ எடுத்து போடுறாவுல, அந்த மாதிரி நம்மளும் கெட்டி பார்ப்போமே, நல்லா தான் இருக்குதானே. அது இந்த பிள்ளையில அழகா மடிப்படுத்தி கெட்டி விடுதுவளே.
ஓ சரி சரி.
என்ன இடம்க்கா, எம்மா எம்புட்டு சேலை அடிக்க வச்சிருக்காவோ.
ஏட்டி அம்மா இது என்ன இடம்? கீழே அம்புட்டு கூட்டமாக இருந்து இங்கே ஒரு தீவளையும் காணோம்.
ஏட்டிவளா, நான் நினைக்கேன் ஒருவேளை இது குடோனா இருக்கும். அம்மா அங்க பழைய சேலையெல்லாம் அள்ளி போட்டு புது சேலையெல்லாம் இங்க அடுக்கி வச்சிருக்கா ஊட்டி. என்ன புஷ்பா சொல்லுதே? ஆமாட்டி ஆமாட்டி, நான் நிறைய படத்துல பார்த்துருக்கேன். மொத பழைய சேலையெல்லாம் விக்கெட்டுன்னு அள்ளி போட்டுருவாவோ, அடுத்ததான் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் புது ஸ்டாக்லாம் இறக்கி வைப்பாவோ.
ஏட்டி அப்போ இதெல்லாம் வந்த புது மாடலுங்கியா?
ஆமா பார்த்தா தெரியலையாக்கும்.
சரி, நம்ம இந்த சேலையை எடுத்தாலும் எப்படியும் இது விலை கூடுனது மாதிரிலாம் இருக்கு.
ஏட்டி ஏட்டி, நான் ஒரு ஐடியா சொல்லுதம் டி.
ஏட்டி புஸ்ஸு, ஒன்று நம்பலாமா?
நம்புங்க டி, நான் ஒன்றும் உங்களை மாதிரி ஈத்திர கிடையாது. நீங்க தான் முட்டையெல்லாம் உடைச்சி தோடெல்லாம் தூக்கி என் மண்டையில அடிச்சு அனுப்பி விடுவியோ. நான் உங்களை காப்பாற்ற தான் செஞ்சேன். நானே கீழே விழுந்துட்டேன்னு போய் சொல்லி காப்பாற்றி விட்டோம் டி உங்களை. கொஞ்சம் அதை நினைச்சு பாருங்க.
ஏட்டி புஸ்ஸு, முட்டை கதை போட்டு மூணு நாள் ஆகுது, நீ என்ன அந்த முட்டையே சொல்லிட்டு இருக்கா? என்னமோ முட்டையை சொன்னான்னா உன்னையே முட்டையை ஆக்கிருவேன் பார்த்துக்க.
சரி சரி விடு. இப்போ என் ஐடியா உனக்கு வேணுமா வேண்டாமா?
சொல்லிட்டி பார்ப்போம் என்ன ஐடியான்ட்டு.
இப்போ இங்கே ஒரு ஆள் கூட இல்லை. நமக்கு பிடிச்ச சேலையெல்லாம் எடுத்துட்டு போய் கீழே போட்டு அப்புறம் அங்கே இருக்க ஸ்டிக்கர் இருக்குல்ல, அந்த பழைய சேலையில ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாவ முந்நூறுரூவா நானூறுவான்னு, அந்த ஸ்டிக்கரை பிச்சு இந்த சேலையில ஒட்டுதோம். ஐயோ, புது சேலையில ஸ்டிக்கர் ஒட்டுனா அசிங்கமாவாதா? உன் மூஞ்சி ஸ்டிக்கர்ல போட்டிருக்கோம் முந்நூறுரூவா நானூறுவான்னு. அப்போ இது முந்நூறுரூவா போடவாதான்னு பில்லு போட்டுருவான் ஓனரு. நம்ம என்ன இங்கிருந்து எடுத்தோன்னு அவனுக்கு தெரியவா போகுது? அவனுக்கு தேவை ஸ்டிக்கரு, ஸ்டிக்கர்ல இருக்க விலை.
ஏட்டி புஸ்ஸு, உன் வாட்டர் மெலன் மண்டைக்குள்ள இவ்வளவு மூளை இருக்கா?
அது என்னட்டி வாட்டர் மெலனு?
இல்லட்டி இல்லட்டி, உன் மண்டை கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, அதனால அப்படி சொன்னேன்.
மண்டையை விடு, மண்டைக்கு மேல இருக்க கொண்டையும் பார்க்காத மண்டையும் பார்க்காத. சேலையை பாரு சேலையை பாரு, சேலை தான் முக்கியம்.
ஏக்க புஸ்ஸு சொல்கிற ஐடியா கூட நல்லா தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து எடுத்தோன்னு தெரியவா போகுது. எத்தனை சேலை வேணுமோ எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா ஸ்டிக்கர் இருக்கும்ல, அதை பிச்சு இதில் ஒட்டிடுவோம்.
ஏட்டி ஐடியா நல்லதா இருக்கு, இருந்தாலும் கண்டுபிடிச்சிட மாட்டான்களா? ஏ கூறுகட்ட குப்பாத்தா, இப்பெல்லாம் யாரும் சேலையை பார்க்கா, அதுல இருக்க விலையை தான் பார்க்கானுவோ. விலையை பார்த்து பில்லு போட்டுறானுவோ. அவனுக்கு ஈஸியா ஏமாத்திடலாம். ஆட்கள் வர முந்தி பறக்குங்கட்டி பறக்குங்க, நல்ல சேலையுள்ள பறக்குங்க. என்ன என்ன ஐட்டங்களோ, டபுள் we பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். சிங்கிச்சா சிங்கிச்சா பச்சை கலரு சிங்கிச்சா, புழுவு கலர் சிங்கிச்சா, சிவப்பு கலரு சிங்கிச்சா, வண்ண வண்ண சேலைக வசதிக்கேத்த சேலைக. இதை எடுக்க இதை எடுக்க இதை எடுக்க, இந்த மயில் புழு எடுக்கலாமோ?
இக்கா வாங்கக்கா, நம்மளும் எடுப்போம்.
ஏட்டி என்ன எடுப்போன்னு குத்த வச்சு உட்காந்துட்டா?
வேற ஒன்றும் இல்லைக்கா, கீழே இருந்து போவோம். கீழே தான் நல்ல கலர் கலராக இருந்த மாதிரி இருக்கு. அதான் சரி குத்த வச்சு உட்காந்து எடுக்கலாமேன்னு உட்காந்துட்டேன்.
இக்கே கீழெல்லாம் கலர் நல்லா இல்ல, மேலதான் நல்லா இருக்கு. நீங்க குனிங்க, நான் உங்க மேல ஏறி உங்களுக்கு ஒரு புடவை எனக்கு ஒரு ரெண்டு புடவை எடுத்துக்கிடுவேன்.
அதாவது எப்படி எப்படி நான் கீழே குனியணும் போல, நீ என் மேலே ஏறி எனக்கு ஒரு புடவை உனக்கு ரெண்டு புடவையா?
சரிம்மா, அப்ப நான் குனிவேன், நீங்க மேல ஏறி எனக்கு ஒரு ரெண்டு புடவை உங்களுக்கு ஒரு புடவை எடுத்துக்கிடுங்க.
அது எப்படி இழுவ ஒன்றால் மட்டும் முடியுது? கணக்கு எப்படி இப்படி போடுதே?
அதுவாக்க நான் படிச்ச பள்ளிக்கூடத்துல கணக்கு படத்துல நான் தானே மொத மார்க்கு.
இப்போ புரியுது.
சரி நேரம் இல்லை, நீங்க குனிதியெல்லாம் நான் குனியட்டா?
நீயே குனி, நான் உன் மேலே ஏறுதேன்.
நம்பிக்கையில்லாத ஜென்மம்மா.
ஆ இழுவ ஏறுதேன்.
மெதுவா யாருங்கக்க.
ஆ சரிட்டி, இதான் பழைய பகை இருந்ததுன்னா பறவு பார்த்துக்கிடுவோம். இப்போ பழி வாங்கிறதே.
ச்சே, பழைய பகையா, அதுவும் உங்க மேலையா? எனக்கு அப்படி ஒண்ணு கிடையாதுக்க. ஆ அப்படித்தான் அப்படித்தான், மெதுவா யாருங்க. ஏ என்ன பண்ணுதியோ என்ன பண்ணுதியோ? கீழே ஒரு புடவை நல்லா இல்ல புஸ்ஸு, அத மேல ஏறி எடுக்க சொல்லுதேன். ஏ இந்த இரு, நான் ஏறுதேன், நான் நல்லா எடுப்பேனே புடவை. ஈ அம்மா.
ஏட்டி புஸ்ஸு, நீ இவ்வளோ நேரம் அங்கே தானே பார்த்துட்டு இருந்தா, தள்ளுட்டி நான் தான் ஏறுவேன்.
நீ ஏறினா என்ன, நான் ஏறினா என்ன, எல்லாரும் புடவை தானே எடுக்க போறோம், ரெண்டு பேருமே ஏறுவோம்.
ஆ சரி, அப்போ நான் தலை பகுதியில் மிதிச்சுக்கிட்டு தான், நீ முதுகு பகுதியில் மிதிச்சுக்க. என் பங்குக்கு நீயும் வரக்கூடாது, நானும் வர மாட்டேன்.
ஆ சரி சரி, உன் சைடு நல்ல கலரா இருந்தா எனக்கு எடுத்து கொடுங்க.
ஆ பார்ப்போம்.
ஈ அம்மா, இவ்வளவு என்ன பண்ணுதாளுவோ? மனுஷன் நினைச்சாலுவளா மரக்கட்டை நினைச்சாலுவளோ? ரெண்டு குந்தாணிவளையும் ஏறி நிக்காளுவளே.
ஐயோ ஏன்ப்பா இப்படி பண்ணுதியோ அந்த அக்காவை போட்டு?
நீயாவது எடுத்து சொல்லு நெட்டூஸ்.
உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காக்கா? அவிய ரெண்டு பேரும் மட்டும் ஏற விடுதியே, நானும் ஏறதே இருங்க.
ஏ தள்ளுடி தள்ளுடி தள்ளுடி, நான் தான் முதல்ல எடுப்பேன்.
ஏ புஸ்ஸு, மரியாதையா அங்கே போயிரு. ஆமா என்னையே ஏற விடு பார்த்துக்க.
ஏட்டி நெட்டூஸ், நீ வளர்த்தியாத நட்டி இருக்க. ஆ நீ கீழே இருந்து பார்த்தாலே தெரியுமே, முத நாங்கள் ஏறி பார்த்துக்கிட்டுதாமே.
அதெல்லாம் முடியாது. அப்போ மூணு வாரம் மொத்தமாகவே ஏறுவோம்.
அடி ஆத்தி, ஆடிக்கு துணி எடுக்க வந்து என்னைய பாடி ஆக்கிருவாளோ போலயே.